நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மாவட்ட நலவாழ்வு சங்கத்துக்கு கீழே போட்டிருக்க நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டிய வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 27/2/2024 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. Data entry operator, van cleaner, driver, lab technician, lab attendant இந்த மாதிரி ஒரு 12 விதமான பதவிகளுக்கு தான் அவங்க அந்த போஸ்டிங் வேகன்சி போட்டிருக்காங்க. ஸோ இதற்கான சேலரி பேஸ் பார்த்தீங்கன்னா ரூபாய் 8,500லேருந்து ரூபாய் 40,000 வரையிலும் ஒவ்வொரு போஸ்டிங்கும் பொறுத்து அந்த சேலரி பேஸ் கொடுத்துருக்காங்க. இதற்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங்கையும் பொறுத்தும் இந்த வயது வரம்பு மாறும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். மாவட்ட நலவாழ்வு சங்கம் தூத்துக்குடி, அங்கே தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் தூத்துக்குடி மாவட்டத்தில் புதிதாக தோற்றுவிக்கப்படவிருக்கும் பல் மருத்துவ பிரிவு மற்றும் ஏற்கனவே காலியாக இருக்கும் கீழ்காணும் ஒப்பந்த அடிப்படை பணியிடங்களை மாத தொகுப்பூதியத்தில் நிரப்பதற்காக அவங்க விண்ணப்பங்கள் வரவேற்கிறாங்க. ஓகேவா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கீழே அந்த போஸ்டிங் டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா பல் மருத்துவர் PHC Mundalur, PHC Kayamozhi, PHC Ottanatham. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3 வேக்கன்சி போட்டிருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பிடிஎஸ் குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 34,000 சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 45 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பல் மருத்துவ உதவியாளர், இதுவும் PHC Mudalur, PHC Kayamozhi, PHC Ottanatham, PHC Keezhairal. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 4 வேக்கன்சிஸ் போட்டிருக்காங்க. இதற்கான கல்வி தொகுதி பார்த்தீங்கன்னா 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறமா experience in assisting a dental சர்ஜனில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான மாத தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 13,800 சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு 37 வயதுக்குள்ளும், பிசி எம்பிசி டிஎன்சிக்கு 34 வயதுக்குள்ளும், ஓசிக்கு 32 வயசுக்குள்ளேயும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கணினி தரவு உள்ளீட்டாளர் ஆரம்ப சுகாதார நிலையம் புதுக்கோட்டை, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா qualification computer graduate or any graduate with diploma in computer application இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான மாத தொகுப்பூதியம் 13,500 சொல்லியிருக்காங்க. அண்ட் வயசு பார்த்தீங்கன்னா 35 வயசுக்கு உள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வாகன துலக்குனர், இதுக்கு ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து தமிழில் எழுத படிக்க தெரிந்தாலே போதும் சொல்லியிருக்காங்க. மாத தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா 8,500 சொல்லியிருக்காங்க. வயசும் அதே போல் இங்கே எஸ்சி எஸ்டிக்கு 37ம், பிசி எம்பிசி டிஎன்சிக்கு 34க்குள்ளேயும், ஓசிக்கு 32க்குள்ளேயும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மாவட்ட தர ஆலோசகர், இதுக்கு ஒரு வேகன்சி. ஸோ இதுக்கும் அதே போல் dental, AYUSH, nursing, social science, life science graduate with masters in hospital administration or public health or health management. So இதில் இருக்கணும். அது போக ஃபுல் டைம் ஆர் ஈக்குவலண்டாக இருக்கலாம் சொல்லியிருக்காங்க. With 2 years experience in health அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல் இங்கே டிசேபிள்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இது இருந்துச்சுன்னா நினைக்க இது வந்து அவங்களுக்கு முன்னுரிமைக்கான அட்வான்டேஜாக எடுத்துக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இவங்களுக்கான மாத தொகுப்பூதியம் 40,000 சொல்லியிருக்காங்க.
ஏஜ் பார்த்தீங்கன்னா 45க்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் ஊர்தி ஓட்டுநர். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி, கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் இருக்கணும், 2 வருட முன் அனுபவம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாத தொகுப்பூதியம் 13,500 சொல்லியிருக்காங்க. இதுக்கும் அதே போல் இங்கே வயது வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? எஸ்சி எஸ்டி 37க்குள்ளே, பிசி எம்பிசி டிஎன்சி 34க்குள்ளே, ஓசி 32க்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆய்வக நுட்புணர் நிலை 3, இதுக்கு ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கு certificate in laboratory technology or diploma in medical laboratory technology இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மாத தொகுப்பூதியம் 13,000 சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல் இவங்களுக்கும் சேம் அதே போல் தான் அந்த வயது வரம்பு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வட்டார கணக்கு உதவியாளர், இது ஒரு vacancy. BCom degree and computer knowledge with Tally knowledge இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதற்கு மாத தொகுப்பூதியம் 16,000 சொல்லியிருக்காங்க. 35 வயசுக்குள்ளே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆய்வக உதவியாளர், இது ஒரு vacancy. Must have passed 8th standard and must have a good physique, good vision and capacity for outdoor works. So இது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான மாத ஊதியம் 8,500 சொல்லியிருக்காங்க. 30 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பெண் செவிலி உதவியாளர் ட்ராமா கேர், இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி. இது பார்த்தீங்கன்னா MNA FNA course completed அது முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு மாத தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா 8,500 சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கும் அதே போல் எஸ்சி எஸ்டிக்கு 37 வயசுக்குள்ளே, பிசி எம்பிசி டிஎன்சிக்கு 34 வயசுக்குள்ளே, ஓசி 32 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? தரவு உள்ளீட்டாளர் SNCU, இது பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி. இவங்களுக்கு வந்து computer graduate or any graduate with diploma in computer application from recognised யூனிவர்சிட்டியில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாத தொகுப்பூதியம் 13,500 சொல்லியிருக்காங்க. 35 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? காது கேளாத இளம் வயதினருக்கான பயிற்றுனர். ஸோ இதுக்கு ஒரு வேகன்சி. இதுக்கான qualification diploma in training young deaf and hearing handicapped from RCI recognised institute. So இதில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இவங்களுக்கான மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா 17,000 சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கும் அதே போல் அந்த வயது வரம்பு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மருந்தாளுநர் PHC Kadambur RBSK male team, PHC Keezhairal RBSK female team. இதுக்கு வந்து 2 வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் ஃபார்மசி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மாத தொகுப்பூதியம் 15,000 சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு அதே போல் அந்த வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த பணி முற்றிலும் தற்காலிகமானது. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. தேர்வு செய்யப்படும் நிலையில் 11 மாத பணி நியமனத்திற்கான ஒப்பந்த பத்திரம் அளிக்க வேண்டும். காலி பணியிடங்களின் எண்ணிக்கை மாறுதலுக்கு உட்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா இந்த தூத்துக்குடி மாவட்ட இணையதளம் இங்கே ஒரு வெப்சைட் சொல்லியிருக்காங்களே, ஸோ அதுலேருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்ட அலுவலகத்திலும் அது பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப படிவத்தில் குறிப்பிட்டுள்ள இணைக்கப்பட வேண்டிய கல்வி தகுதி மற்றும் இதர சான்றுகளின் நகல்கள் சுய சான்றொப்பமிட்டு விண்ணப்பத்துடன் இணைத்து 27/2/2024 மாலை 5 மணிக்குள் மேற்கூறிய அலுவலகத்தில் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அண்ட் குறிப்பிட்ட தேதிக்கு பிறகு பெறப்படும் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட மாட்டான்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா இங்கே கீழே கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் அனுப்ப வேண்டியிருக்கும். ஓகேவா? ஸோ இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இங்கே கீழேயே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் பல் மருத்துவம்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் பல் மருத்துவ உதவியாளர் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதே போல் தான் வந்து அவங்க ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனியாக அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதே போல் அது கூட என்னென்ன சான்றுகளின் நகல்கள் இணைச்சி அனுப்பணும் அப்படிங்கிறதையும் அவங்க அந்தந்த அப்ளிகேஷன் ஃபார்முக்கு கீழே வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த அப்ளிகேஷன் அண்ட் Notification அடங்கிய பிடிஎஃபோட லிங்க் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.